ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதல்கள். வாழ்நாள் உத்தரவாதம், சாகும் வரை உத்தரவாதம். ஒரு கம்பெனி இப்படி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குதுன்னு வச்சுங்க, எங்க கம்பெனியில சேர்ந்துட்டா சாகிற வரைக்கும் நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம். உங்களுக்கு பலவீனம் வரும் பொழுது, வியாதி வரும் பொழுது நாங்கள் உங்களுடைய மருத்துவ செலவெல்லாம் பொறுப்படுத்துக்கிறோம். உங்களுடைய திருமணம், உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணம், உங்களுடைய குடும்பத்தினுடைய எந்த தேவையா இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு தர்றோம். எதுவுமே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எங்கள் கம்பெனியில் மட்டும் ஜாயின் பண்ணிட்டா போதும். நாங்கள் சொல்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு நீங்கள் கீழ்ப்படிஞ்சிட்டீங்கன்னா வாழ்நாள் உத்தரவாதத்தை நாங்கள் உங்களுக்கு தர்றோம்னு சொன்னால் எத்தனை பேர் அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போவீங்க? யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட கம்பெனி இந்த உலகத்தில் இருக்குதா? எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அப்படி ஒரு கம்பெனி கிடையாது. 58 வயசாயிடுச்சுன்னா இல்லை 60 வயசாயிடுச்சுன்னா தூக்கி போட்டுருவாங்க. இதுக்கு மேலே ஒன்றை வச்சு எங்களால் காப்பாற்ற முடியாது. ரிட்டையர்மெண்ட் பணம், இவ்வளவு நாள் நீ வேலை செஞ்சதுக்கு இந்த இவ்வளவு தொகை, அதுவும் அந்த கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி தொகை அதிகமாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாம். அதை வச்சு என்ன பண்ணுறது தெரியாமல் நீங்கள் முழிப்பீங்க. இருக்கிற வரைக்கும் பலன் இருக்க வரைக்கும் இந்த கம்பெனி கம்பெனின்னு கம்பெனிக்கே உழைச்சிட்டேன். ஆனால் இப்போ பலன் இல்லையே, கடைசி வரைக்கும் என்னை காப்பாற்றுறது யாரு? இதுதான் இன்றைய உலகம். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 48ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஆம், வாழ்நாள் உத்தரவாதம், லைஃப் லாங் கேரண்டி. ஒரு ஃபேன் வாங்கினா ஒரு வருஷம் கேரண்டி, ஒரு ஏசி வாங்கினா 2 வருஷம் 3 வருஷம் கேரண்டி. ஆனா என்னைக்கு நீங்க இயேசு கிறிஸ்துவ சொந்த தெய்வமா ஏற்றுக்கொண்டு அவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டு தேவனுக்கு பிள்ளையா மாறினீங்களோ அன்னைக்கே ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கிறார். சாகிற வரைக்கும் நான் உன்னை கைவிட மாட்டேன். அதுக்கப்புறம் அவரோட சேர்த்து நம்மளை கொண்டு போயிடுறார். செத்ததுக்கு அப்புறம் நம்முடைய ஆன்மா பரலோகத்துல போய் அவரோட வாழப்போகுது. இந்த பூமியில அவரை நம்பும் போது சாகிற வரைக்கும் உத்தரவாதம் கொடுக்கிறார். பாருங்க, அப்பா வீட்டுல இருக்கிற வரைக்கும் அப்பாவுடைய நல்ல சொத்து இருக்கிறது. ஆபிரகாம் பெரிய சீமானா இருந்தார். அதுக்கப்புறம் ஆபிரகாமுக்கு அப்புறம் அந்த சொத்தெல்லாம் ஈசாக்கு தான் வந்திருக்கும். ஈசாக்கு செய்யறதெல்லாம் 100% ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அப்ப எவ்வளவு சொத்து சேர்ந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்ப தாத்தாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்து, எல்லா சொத்தும் நமக்கு தான் வரப்போகுதுன்னு யாக்கோபு நினைத்திருப்பார். சரி, கூட அண்ணன் இருக்காரு, அண்ணனுக்கு பாதி சொத்து போயிட்டா கூட நமக்கு ஏராளமான சொத்து கிடைக்கும். அந்த எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் உங்களுக்கெல்லாம் சம்பவம் தெரியும். அண்ணனை ஏமாத்துனதுனால, அப்பாவை ஏமாத்துனதுனால ஊரை விட்டே ஓட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு.
நினைச்சதெல்லாம் பலிக்கல, நம்பினதெல்லாம் ஒரு ஏமாற்றமா முடிஞ்சது. அவன் கனவெல்லாம் ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. இப்ப அம்மாவோட அண்ணன் வீட்டுக்கு, லாபான் வீட்டுக்கு வர்றான். வனாந்தர பிரயாணம். அந்த பிரயாணத்துல களைத்து போய் இதுக்கு மேல ஒண்ணுமே முடியாதுன்ட்டு வர்றான். என்ன யோசனையில வந்திருப்பான்? என் எதிர்காலம் எப்படி இருக்குமோ, நான் இனி திரும்ப அப்பா வீட்டுக்கு வந்து அண்ணன் என்னை கொன்னு போடுவானே, அண்ணனுடைய ஆசீர்வாதத்தை ஏமாத்தி நான் வாங்கிட்டேனே, ஒருவேளை நான் இப்படி செய்யாம இருந்திருந்தா அப்பா வீட்லயாவது இருந்திருக்கலாமே, இப்ப ரெண்டும் கட்ட நிலைமைக்கு வந்துட்டேனே, என் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாய் மாறிவிட்டதே. இந்த நிலையில தான் ஆண்டவர் அவனை சந்திக்கிறார். அவனை சந்திச்சு நான் உன்னை தகப்பன் வீட்டுக்கு மறுபடியும் திரும்ப கொண்டு வருவேன்னு சொல்லி அவனுக்கு லைஃப் லாங் கேரண்டி கொடுக்கிறார். யாக்கோபுடைய வாழ்க்கை உங்களுக்கு தெரியும்ல, பல இடத்துல பரதேசியா சஞ்சரிச்சாலும் மாமா வீட்டுல போய் வேலை செஞ்சு பிள்ளைகளை திருமணம் முடிச்சு அதுக்காக அவர் அடிமையா போல வேலை பார்த்து ஏகப்பட்ட கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்தாலும் மரணம் வரைக்கும் பஞ்ச காலத்தில் கானான் தேசத்திலே பஞ்சம் இருந்தபோது அந்த பஞ்சத்தில் செத்துவிடக் கூடாது என்பதற்காக, உங்களுக்கு ஒரு வசனம் ஞாபகம் இருக்குல்ல, பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு காக்கும்படி கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்று. யாக்கோபின் மேல் ஆண்டவர் நோக்கமா இருந்தார். ஏன்னா வாக்கு பண்ணிட்டாரு, நான் உன்னை காப்பாத்துவேன், உன் தகப்பன் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு வாக்கு பண்ணிட்டாரே. இந்த லைஃப் லாங் கேரண்டி கொடுத்தாரே, நடத்திட்டு வர்றாரு. பல போராட்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் கடைசியில யோசேப்பு தன் கைகளால் அப்பாவுடைய கண்களை மூடக்கூடிய அளவில மரண பரியந்தம் ஒரு கஷ்டமும் இல்லாமல் வாழ்ந்தார். இன்னும் சொல்ல போனா இந்த பஞ்ச காலத்துல யோசேப்பு எகிப்துல அதிபதியா இருந்தப்ப தன்னுடைய மகன்தான் அதிபதி என்று தெரிந்து வரும்பொழுது எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பார். அது வரைக்கும் பட்ட பாடுகளெல்லாம் மாறி, விட்ட கண்ணீரெல்லாம் மாறி, இளமையில் விட்ட கண்ணீர், பட்ட பாடுகள் எல்லாம் மறந்து கடைசி நாட்கள்ல நிம்மதியா இருக்காங்க. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில வேலை செய்யும் போது சம்பாதிக்கும் போது நல்ல ஜாலியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மதிப்பு குறையும், மரியாதை குறையும். சும்மா இருக்கவங்க தானேன்ட்டு வீட்டுல இருக்கவங்க கூட வித்தியாசமா பேச ஆரம்பிப்பாங்க. மனம் நொந்து போய் விரும்பின காரியம் கிடைக்காம, நினைச்ச சாப்பாட்டை சாப்பிட முடியாம எவ்வளவோ கஷ்டத்துல உட்காந்துக்கிட்டு பழைய வாழ்க்கையை யோசிச்சு பார்ப்பாங்க. அந்த நாட்கள்ல நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, என் கை நிறைய பணம் இருக்கு தெரியுமா, நான் எவ்வளவு செழிப்பா நான் வாழ்ந்தேன் தெரியுமா, நினைச்சதெல்லாம் நான் வாங்கினேன் தெரியுமான்னு சொல்லி அப்படி வாழ்ந்திருப்பாங்க. ஆனா கடைசி நாட்கள்ல கஷ்டம், போராட்டம், ஆதரவு கிடையாது. எத்தனையோ பிள்ளைகள் இருந்தும் கவனிக்க முடியாத நிலைமை.
ஆனா யாக்கோபுக்கு அப்படி அல்ல. அதனாலதான் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசுவை நம்பி வந்ததுக்கு அப்புறம், நம்முடைய யெகோவா தேவனை நம்பி வந்ததுக்கு அப்புறம் நீங்க எதுக்கும் கலங்க தேவையில்லை. கம்பெனி கைவிட்டுருமா? விட்டா விட்டுட்டு போது, ஆண்டவர் இருக்கார். மத்தவங்க கைவிட்டுருவாங்களா? பிள்ளைங்க கைவிட்டுருவாங்களா? பெத்தவங்க கைவிட்டுருவாங்களா? தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை சேர்த்துக் கொள்வார். உங்களுக்காக அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா 46ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை வாசிக்கிறேன். யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன். இனி மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். பாருங்க, முதிர் வயது வரைக்கும், சாகும் வரைக்கும், மரணம் வரைக்கும் நான் தாங்குவேன். சில பிள்ளைங்க சொல்லுவாங்க, கடைசி காலம் வரைக்கும் எங்க அப்பா அம்மாவை நாங்க தான் பார்க்கணும், ஏன்னா சின்ன வயசுல எங்களுக்காக அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, கடைசியில் அவங்கள நாங்க காப்பாற்றணும்னு ஆசைப்படுவாங்க. சில பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய வீட்டிலும் இருக்க முடியாமல் அவர்கள் மிகுந்த உபத்திரவத்துக்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். காரணம், அவர்கள் பிள்ளைகளிடத்தில் நடந்து கொள்ளுகிற முறைகள். ஆண்டவர் சொல்றார், யாரும் இல்லையா, கவலைப்படாத, நான் தான் உன்னுடைய பரம தகப்பன், நான் தான் உன்னுடைய பரலோக பிதா, நான் தான் உன்னுடைய பரலோக பிதா, நான் உன்னை ஏந்துவேன், சுமப்பேன், தாங்குவேன். இந்த அப்பாவுடைய வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வாரா? ஆம், நானே உன் பரிகாரி என்று சொன்னார். உங்க தேவைகள் எல்லாம் அவர் தருவாரா? யெகோவா ஈரே, தேவைகளை யாவும் தருகிற தேவன். வாழ்க்கையில சமாதானத்தை அவர் தான் கொடுப்பார். கம்பெனி சம்பளம் கொடுக்கும், சமாதானம் கொடுக்காது, சந்தோஷம் கொடுக்காது. ஆனா நீங்க நம்பி வந்த இயேசு மரண பரியந்தம் எப்படி நடத்துகிறார்? பூரண ஆயுசு வரைக்கும் சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு ஒரு இளைப்பாறுதலுக்குள்ளே கொண்டு போய் நடத்துகிறார். எனவே இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது, கர்த்தரை தனக்கு தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று வசனம் சொல்லுகிறது அல்லவா? நீங்கள் பாக்கியவான்கள். கடைசி வரை அவர் உங்களை ஆதரிக்கிறவராக இருக்கிறார், காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். மரணத்துக்கு பின்னாடி மகனே பர்மனண்டா என் கூட வாழ்றதுக்கு வந்துருன்னு கூட்டிட்டு போயிடுவார். எனவே ஆண்டவரை நம்புங்கள், எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். அவர்தான் எக்காலத்துக்கும் நம்முடைய தேவன், நம்முடைய தகப்பன், நம்மை அரவணைக்கிறவர், நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளி அவர்தான். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, ஒரு தனிமை உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்காக, எதிர்காலத்தை குறித்த பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த தேவன் என்னென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்கிற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த உலகத்துல யாருமே எங்களுக்கு லைஃப் லாங் கேரண்டி கொடுக்க முடியாது. நீர் ஒருவர் தான் எங்களுக்கு வாழ்நாள் உத்தரவாதத்தை அளித்திருக்கிறீர். உம்மை நம்பி உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு உம்மையே பின்தொடர்ந்து வாழ உதவி செய்யும். நீர் எங்களை கைவிடாத தேவன், நல்ல தெய்வம். உமக்கே சகல மகிமையும் கனத்தையும் துதியும் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார்.